அன்பான மாணவர்களுக்கு இனிமையான இந்நேர வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடல் பகுதி சங்ககால பாடல்கள். சங்ககால பாடல்களிலிருந்து குறுந்தொகை நூலிலிருந்து தச்சன் செய்த சிறுமாவையம் என்ற பாடலை பார்க்க இருக்கின்றோம். அதை பார்ப்பதற்கு முன்னால் அந்த பாடல் பற்றியொரு விளக்கம். சங்க காலத்திலே ஐவகையான நிலங்கள் இருந்திருக்கின்றன. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லப்படுகின்ற ஐவகையான நிலங்கள். மலையும் மலை சார்ந்த பகுதி குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த பகுதி முல்லை, வயலும் வயல் சார்ந்த பகுதி மருதம், கடலும் கடல் சார்ந்த பகுதி நெய்தல், மணலும் மணல் சார்ந்த பகுதி பாலை என்று சொல்லப்படுகின்ற ஐவகையான நிலங்கள் சங்ககால நூல்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடல் பகுதி மருத நிலத்துக்குரிய பாடல் பகுதி. இந்த மருத நிலத்துக்குரிய ஆண்கள் பொதுவாக வயல்வெளிகளிலே ஈடுபடுவார்கள். விவசாயம் அவருடைய பிரதான தொழிலாக விளங்கியது. இவ்வாறு அவர்கள் வயல் வேலைகளிலே ஈடுபட்டு ஓய்வு கிடைக்கின்ற காலப்பகுதிகளிலே பாணர் பரத்தியருடைய வீடுகளுக்கு செல்வார்கள். அதாவது தன்னுடைய மனைவியை அல்லது தலைவியை பிரிந்து பாணர் பரத்தியர் வீடுகளுக்கு செல்வார்கள். பாணர் பரத்தியர் என்று சொல்லப்படுவது தாழ்குல பெண்களை குறிக்கும், தாழ்குலத்தவரை குறிக்கும். அவர்கள் என்ன, தங்களை நாடி வருகின்ற ஆண்களை மகிழ்வித்து அனுப்பக்கூடிய ஒரு தாழ்குலத்தை சேர்ந்தவர்கள். சங்க நூல்களிலே இவ்வாறு தான் அவர்கள் விளிக்கப்படுகின்றார்கள், குறிப்பிடப்படுகின்றார்கள். இவ்வாறு அந்த ஆண்கள் என்ன செய்வார்கள்? இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? எங்களுக்கு ஒரு வேலை செய்து மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் என்ன செய்வோம்? டூர் போவோம். அதே மாதிரி அந்த சங்க காலப்பகுதியில் வாழ்ந்த ஆண்கள், அதாவது மருத நிலத்து ஆண்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், பாணர் பரத்தியருடைய வீடுகளுக்கு சென்று மனைவியை பிரிந்து, அதாவது தலைவியை பிரிந்து அந்த மகளிரிடம் சென்று அவர்கள் என்ன செய்வார்கள்? மகிழ்ந்திருப்பார்கள். பல நாட்கள் பல மாதங்களாகவும் ஆகலாம். எவ்வாறு தலைவியை பிரிந்து செல்வார்கள். இவ்வாறு ஒரு சந்தர்ப்பம்தான் இந்த பாடலிலே இடம்பெற்றிருக்கின்றது. தலைவன் என்ன செய்கிறான்? தலைவியை பிரிந்து அந்த பாணர் பரத்தியருடைய வீடுகளுக்கு சென்று பல நாட்கள், பல கிழமை, பல மாதங்களாக அங்கு இருக்கின்றான். ஒரு சந்தர்ப்பத்திலே தன்னுடைய மனைவி, அதாவது தலைவியை பற்றிய நினைவு அவனுக்கு வருகின்றது. ஒரு தூதுவனை பிடித்து அனுப்புகின்றான். நான் தலைவியை சந்திக்க விரும்புகின்றேன், நீ போய் என்னுடைய மனைவியிடத்தில், அதாவது தலைவியிடத்தில் கேட்டு வா, நான் உன்னை சந்திக்கலாமா என்று. அந்த தூதுவனும் என்ன செய்கிறான்? அந்த தலைவனுடைய தலைவியை சந்திக்கின்றான். சந்தித்து அவளுடைய விருப்பங்களை கேட்டு அறிந்து அதை தலைவனிடம் போய் கூறுவான். இவ்வாறு தான் அந்த சங்ககால பகுதியிலே ஆரம்ப காலத்திலே மருத நிலத்திலே இந்த செயற்பாடு தொடர்ச்சியாக எல்லா வீடுகளிலும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த இடத்துல நாங்கள் ஒரு விஷயம் பார்க்க வேண்டும். இப்படியான ஒரு சந்தர்ப்பம் நடக்குது. தலைவன் என்ன செய்கிறான் என்றால் பாணர் பரத்தியர் வீடுகளுக்கு சென்று விடுகின்றான். பல மாதங்களான பின்னர் தலைவியை சந்திக்க விரும்புகின்றான். அதற்கு முதல் ஒரு தூதுவனை பிடித்து அனுப்புகின்றான். அவனும் மனைவியிடம், அவர் தலைவியிடம் செல்லுகின்றான். வருகின்ற வழியிலே, அதாவது தலைவன் அனுப்பிய தூதுவன், அந்த தூதுவன் தலைவியை சந்திக்க செல்லுகின்றான். தலைவியை சந்திக்கின்ற இடையிலே தலைவியினுடைய தோழி அந்த தூதுவனை வழிமறைக்கின்றாள். வழிமறைத்து சில விஷயங்களை கூறுகின்றாள். அந்த பாடல்தான் இந்த தச்சன் செய்த சிறுமாவையும். அதில் என்ன கூறுகிறாள் என்றால், தலைவி தலைவனை பிரிவதால் என்ன நடக்கும்? கணவனை பிரிஞ்சா என்ன நடக்கும்? துன்பத்தால் சோகத்தால் உடல் மெலிந்து உணவில்லாமல் வாடி சோர்ந்திருப்பார். ஆனால் இங்கே அந்த தோழி கூற விளைகின்ற விடயம், மாணவர்களே உற்று நோக்கி பாருங்கள். அவ்வாறு அவள் கூறவில்லை. என்ன கூறுகிறாள் அந்த பாடலிலே என்று பார்ப்போம். தச்சன் செய்த சிறு மாவையம் ஊர்ந்து இன்புறாராயினும் கையின் ஈர்த்து இன்புறும் இளையோர் போல் உற்று இன்புரேமாயினும் நத்தேர் பொய்கை ஊரன் கேண்மை செய்து இன்புற்றனம் செறிந்தன வளை என்பதுதான் அந்த பாடல். தச்சன் செய்த சிறு மாவையம் ஊர்ந்து இன்புறாராயினும் கையின் ஈர்த்து இன்புறும் இளையோர் போல் உற்று இன்புரேமாயினும் நத்தேர் பொய்கை ஊரன் கேண்மை செய்து இன்புற்றனம் செறிந்தன வளையே. இதுதான் அந்த பாடல். தச்சன் செய்த சிறு மாவையம், தச்சனால் செய்யப்பட்ட சிறு மாகண்டா குதிரை, வையமண்டா குதிரை பூட்டப்பட்ட சிறிய தேர் அல்லது வண்டி என்று சொல்லுவோம். தச்சன் செய்த சிறு மாவையம் விளங்குதா? தச்சனால் செய்யப்பட்ட சிறிய குதிரை பூட்டப்பட்ட அந்த வண்டியை தச்சன் செய்த சிறு மாவையம் ஊர்ந்து இன்புறார் ஆயினும், ஊர்ந்து என்றால் அதன் அந்த வண்டியின் மீது ஏறி செலுத்தி, சிறிய வண்டி மீது நாங்கள் அதுக்கு மேலே ஏறி அமர்ந்து அது செலுத்த முடியுமா? சிறிய கைவண்டியில் இல்லை. என்ன சொல்ல வாரேன்? தச்சன் செய்த சிறுமாவையம், தச்சனால் செய்யப்பட்ட சிறிய அந்த குதிரை பூட்டிய அந்த சிறிய தேரினை ஊர்ந்து இன்புறாராயினும், அந்த வண்டியின் மீது ஏறி செலுத்தி இன்பமடையாவிட்டாலும், இன்புறார் ஆயினும், இன்புறார் இன்பமடையவில்லை ஆயினும் இருந்தாலும், விளங்குதா?
ஊர்ந்து இன்புறாராயினும், அந்த வண்டியிலே ஏறி செலுத்தி அதன் மீது ஏறி இருந்து இன்புறாராயினும் இன்பமடையவில்லை ஆயினும் கையின் நீர்த்து, அந்த வண்டியை சிறு நூல் கொண்டு கட்டி கைகளாலே இழுத்து இன்பம் அடைகின்றார்களா? விளங்குதா? கையின் ஈர்த்து இன்புறும் இளையோர் போல். இளையோர் என்ற சிறுவர்களை குறிக்கும், இன்புறும் என்றா இன்பமடைகின்றவர்களை குறிக்கும். கையின் ஈர்த்து இன்புறும் இளையோர் போல், அதை கைகளாலே இழுத்து இன்பமடைகின்ற சிறுவர்களைப் போல என்ன செய்யணும்? அந்த வண்டியில ஏறி செலுத்தி இன்பமடைய முடியல, அதுக்கு பதிலாக என்ன செய்யணும்? அதை நூல் கொண்டு கட்டி கைகளாலே இழுத்து இன்பமடைகின்றார்கள் சிறுவர்கள். தச்சன் செய்த சிறுமாவையம் ஊர்ந்து இன்புறாராயினும் கையின் ஈர்த்து இன்புறும் இளையோர் போல், கைகளாலே இழுத்து இன்பமடைகின்ற சிறுவர்கள் போல. உற்று இன்புரேமாயினும், உற்று என்பது தழுவி என்று குறிக்கும். தழுவுதல் என்ற யார? தலைவி தலைவனை தழுவுவதன் மூலம் உடல் ரீதியாக இன்பம் அடைதலை குறிக்கும். உற்று இன்புரேமாயினும், அந்த தலைவனை உடல் ரீதியாக இன்பமடையவில்லையாயினும், அந்த தலைவனை தலைவி என்ன செய்கிறாள்? தழுவி உடல் ரீதியாக இன்பமடையாவிட்டாலும், உற்று இன்புரேம் இன்பமடையவில்லை, உற்று தழுவி, உற்று இன்புரேமாயினும் அந்த தலைவனை உடல் ரீதியாக தழுவி இன்பமடையாவிட்டாலும் நத்தேர் பொய்கை, நல்ல தேர்களை உடையவன் அந்த நிலத்திற்குரிய தலைவன். அந்த தலைவியை பிரிஞ்சு போனானே அவனை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. நத்தேர் நல்ல தேர்களையும் சொல்லப்படுற நல்ல தேர்களை உடையவனா நத்தேர் பொய்கை ஊரன் கேண்மை, அந்த ஊருக்குரிய தலைவனுடைய ஆறு அந்த தலைவன் கேண்மை என்றா என்ன? நட்பு, நட்பினை நத்தேர் பொய்கை ஊரன் கேண்மை செய்து இன்புற்றனம், செய்து மனதாலே அந்த தலைவி நினைத்து நினைத்து இன்பம் அடைகின்றாளாம். அந்த தலைவனோடு அவள் முதல் வாழ்ந்தாலே அந்த நினைவு, அந்த நினைவாலே அந்த தலைவி என்ன அதை எண்ணி எண்ணி தலைவனை போய்விட்டான் பிரிந்து விட்டான் என்று நினைக்காமல் அவன் தன்னுடன் தான் இருக்கின்றான் என்று அவனுடைய பழைய நினைவுகளாலே வாழ்ந்து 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 நினைத்து நினைத்து இன்பம் அடைகின்றாளாம். யார்? அந்த தலைவி. நத்தேர் பொய்கை ஊரன் கேண்மை செய்து இன்புற்றனம், நல்ல தேர்களையும் நீர்ப்பொய்கைகளை உடையவனாம் அந்த தலைவன். நத்தேர் பொய்கை நல்ல தேர்களையும் நீர்ப்பொய்கைகளையும் உடையவன் அந்த ஊருக்குரிய தலைவன். தலைவியை பிரிந்து சென்றான் அவன். அவனுடைய நட்பினை காதலினை மனதாலே மென்மேலும் பெருகச் செய்து இன்புற்றனம் இன்பமடைந்தோம். செறிந்தன வளையே, அதனால் கைவளையல்கள் கலராமல் செறிந்தன இறுகிக் கொண்டன.
செறிந்தன வளையை கழறாமல் இறுகிக் கொண்டனேன் கைவளையல் கழறும் என்றால் தலைவனை பிரிவதால் உணவில்லாமல் துன்பத்தால் சோகத்தால் உடல் மெலிந்து அவருடைய கையிலே உள்ள வளையல்கள் எல்லாம் கழன்று விடுமாம். இங்கே தலைவியினுடைய வளையல்கள் கழறவில்லை. ஏன்? அவள் தலைவனுடைய நினைவுகளை மனதாலே எண்ணி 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 இன்பமடைகின்றாள். ஆகவே தலைவனுடைய நினைவுகளால் இன்பமடைந்திருக்கின்றாள், உடல் மெலியவில்லை, கையில் உள்ள வளையல்களும் கழறவில்லை. ஆகவே நீ இந்த இடத்துல நீ தலைவியிடம் செல்ல வேண்டாம், திரும்பி போகலாம் என்ற மாதிரி அந்த தோழி அந்த தூதுவனிடம் கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. உறவுகளே, தச்சன் செய்த